நம்ம இந்தியா தனது சொந்த விண்வெளி நிலையமான பாரதிய அண்டரிக்ஷா ஸ்டேஷனை உருவாக்கி வருவது உங்களுக்கு தெரியுமா? செவ்வாய் கிரகத்தை ஆய்வு செய்யும் மங்கள்யான், சந்திரனுக்கு சென்ற சந்திராயன் மூன்று இவை அனைத்தும் இந்தியாவின் அறிவியல் திறமையை உலகத்திற்கு நிரூபித்தது. தற்போது புதிய தொடக்கமாக இந்த பாரதிய அண்டரிக்ஷா ஸ்டேஷன் புவியை நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் சுற்றும். இது நவீன விஞ்ஞான மற்றும் மருத்துவ ஆராய்ச்சிகளுக்கான மையமாக இருக்கும். இந்த விண்வெளி நிலையத்தில் தங்குவதற்கு இரண்டு முதல் மூன்று வீரர்களுக்கு இடமளிக்கப்படும். இந்த முக்கிய திட்டத்தின் சோதனைகள் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தில் தொடங்கும். முதல் பகுதி இரண்டாயிரத்து இருபத்தி எட்டில் விண்வெளிக்கு அனுப்பப்படும். முழுமையான விண்வெளி நிலையம் இரண்டாயிரத்து முப்பத்தி ஐந்திற்குள் தயாராகிவிடும். இந்த விண்வெளி நிலையம் பல்வேறு ஆராய்ச்சிகளை நடத்திட தகுந்ததாக இருக்கும். விண்வெளியில் மிதவெப்ப நிலையில் மருத்துவ ஆராய்ச்சிகள், நவீன தொழில்நுட்ப பரிசோதனைகள் ஆகியவை இங்கே நடைபெறும். இந்த திட்டம் இந்தியாவை உலகின் முன்னணி விண்வெளி நாடுகளுடன் இணைத்திடும். இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் மற்றும் சீனா டியங்குங் ஸ்டேஷன் போல நம்ம இந்தியாவின் அண்டரிக்ஷா ஸ்டேஷன் ஒரு முக்கிய மைல்கல்லாக இருக்கும். இந்த திட்டம் இந்தியாவின் ககன்யான் மனித விண்வெளி திட்டத்துக்கு பெரிய ஆதாரமாக இருக்கும். இதைத் தொடர்ந்து நியூக்ளியர் புரோபல்ரன் மற்றும் பிற நவீன தொழில்நுட்பங்களில் இந்தியா முன்னேறும் வாய்ப்பு அதிகம். இந்தியாவின் விண்வெளி முயற்சிகளால் உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? கமெண்டில் உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். நம்ம விண்வெளி சாதனைகள் குறித்து மேலும் அறிய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க.